ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து நம்ம சேனலில் கொடுத்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் அரசு ஊழியர்களுக்கான ஜனவரி மாத டிஏ தொடர்பான ஒரு முக்கியமான அப்டேட் வெளியாக இருக்குது. அதாவது டிசம்பர் மாத ஏஐசிபிஐ குறியீடு வெளியானதில் அரசு ஊழியர்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றம், அதாவது டிஏ தொடர்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி செய்திகள் வெளியாக இருக்குது. தொடர்பான கூடுதல் விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிட்டு நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு ஏழாவது ஊதியக்குழுவினுடைய பரிந்துரைகளின்படி டிஏ மற்றும் டிஆர் ஆண்டிற்கு இரண்டு முறை வழங்குவாங்க. ஸோ ஜனவரியிலிருந்து ஒரு முறையும் ஜூலையிலிருந்து ஒரு முறையும் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை வழங்கக்கூடிய இந்த டிஏவை முக்கியமான ஃபேக்டர், அதாவது டிஏவை டிசைட் பண்ணக்கூடிய முக்கியமான ஃபேக்டர்னா ஏஐசிபிஐ குறியீடுன்னு சொல்லுவாங்க. அதாவது All India Consumer Price Index. இது வந்துட்டு தொழிலாளர் நல அமைச்சகத்தால் வெளியிடப்படக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இதை எதை பேஸ் பண்ணி வெளியிடுறாங்கன்னா அவ்வப்போது இருக்கக்கூடிய விலைவாசி உயர்வுக்கு ஏற்றாற் போல ஃபிக்ஸ் பண்ணக்கூடியது தான். ஸோ பொதுவாக ஜனவரிக்கான டிஏ மார்ச் மாதத்திலும் ஜூலைக்கான டிஏ செப்டம்பர் மாதத்திலும் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அந்த ரெண்டு மாதங்களுக்கு அரியர் கொடுப்பாங்க. இதற்கான முக்கியமான காரணம் என்னன்னா அந்த ஏஐசிபிஐக்கான டேட்டா வரல கொஞ்சம் காலதாமதமாகும். ஸோ அதனால தான் அந்த டிஏக்கான டிலே அப்படின்றது. ஸோ தற்பொழுது அந்த வகையில் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து வழங்கப்பட வேண்டிய டிஏவுக்கான அந்த டேட்டா, அதாவது டிசம்பர் மாதம் வரைக்குமான அந்த ஏஐசிபிஐக்கான அந்த டேட்டா வந்து தற்பொழுது வெளியாக இருக்குது. இதில் தான் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தற்பொழுது அரசு ஊழியர்கள் ஐம்பத்தி மூன்று சதவீத அகவிலைப்படி உயர்வு பெற்றுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில ஜனவரியிலிருந்து மூன்று சதவீத அகவிலைப்படி உயர்வு கூடுதலாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா கடந்த டேட்டாக்கள், கடந்த நவம்பர் வரைக்குமான அந்த ஏஐசிபி டேட்டா வச்சு நம்ம கூட கடந்த வீடியோக்களை சொல்லியிருந்தோம். ஆனால் தற்பொழுது டிசம்பர் மாதத்திற்கான அந்த ஏஐசிபி டேட்டாவில் பாயிண்ட் எயிட் பாயிண்ட்ஸ் வரைக்கும் குறைஞ்சிருக்க ஜீரோ பாயிண்ட் எயிட் பாயிண்ட்ஸ் வரைக்கும் குறைஞ்சிருக்கிறதாகவும் தொழிலாளர் பணியகத்தினுடைய த தரவுகள் த தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதை இந்த அடிப்படையில் பார்க்கும்போது ஜனவரிக்கான டிஏ மூன்று சதவீதம் இருக்கிறதுக்கு மிக மிக வாய்ப்புகள் கம்மி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இந்த டேட்டா டிசம்பர் டேட்டா வச்சு பார்க்கும்போது ரெண்டு சதவீதம் வரைக்கும் தான் அகவிலைப்படி உயர்வு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா தகவல் வெளியாக இருக்குது. ஸோ ஏற்கனவே பெற்றிருக்கக்கூடிய ஐம்பத்தி மூணு சதவீதத்தோட கூடுதலாக இரண்டு சதவீதம் சேர்த்துனா ஐம்பத்தி அஞ்சு சதவீதம் தான் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அரசாங்கம் நினைத்தால், மத்திய அரசாங்கம் நினைத்தால் அந்த மூன்று சதவீத உயர்வு வந்துட்டு கொடுக்கலாம் அப்படின்றதான் வந்துட்டு அரசு ஊழியர்களுடைய எதிர்பார்ப்பு. ஆனால் அரசாங்கம் இது தொடர்பாக எந்த முடிவு எடுக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல. வருகின்ற மார்ச் மாதம் முதல் வாரத்தில் தான் அந்த டிஏ பற்றின அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும். சரிங்களா? ஸோ இதுதான் தற்பொழுது கிடைக்கக்கூடிய தகவல். இந்த தகவல் பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிட்டு நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.